தாம் இன்னமும் முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக்கின் சட்டப்பூர்வமான மனைவியே என டத்தின் ஸ்ரீ ரோஸ்மா மன்சூர் கூறியுள்ளார். எனவே உண்மைக்கு புறம்பான தகவல்களையும் அவதூறுகளையும் பரப்ப வேண்டாம் என அவர் எச்சரித்தார். தனது பெயரில் இயங்கும் ஒரு போலி Facebook பக்கத்தில் இடம்பெற்றுள்ள தகவலை மறுத்தபோது அவர் இவ்வாறு சொன்னார். அதில் செக் ரோஸ்மா பின்தி மன்சூர் டத்தோஸ்ரீ நஜீப்பின் முன்னாள் மனைவி என குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த Facebook தனக்கு சொந்தமானது அல்ல என்பதை ரோஸ்மா தெளிவுபடுத்தினார். அந்த போலி கணக்கின் ஸ்கிரீன்ஷாட்டையும் அவர் பகிர்ந்துள்ளார். தனக்கு ஒரே ஒரு அதிகாரப்பூர்வ Facebook கணக்கு மற்றும் ஒரு டிக்டாக் கணக்கு மட்டுமே இருப்பதாக ரோஸ்மா மேலும் கூறினார். போர்டிக்சன் லுக்குட் சிலியாவ் செம்பனை தோட்டத்தில் மனித எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உடைந்த குழாயை பழுது பார்க்கச் சென்ற பணியாளர்கள் அதனை கண்டெடுத்து நேற்று காலை தகவல் கொடுத்ததாக போர்டிக்சன் போலீஸ் துணைத் தலைவர் முகமது முஸ்தபா ஹுசேன் கூறினார். ஒரு மண்டை ஓடும் சில எலும்புகளும் கண்டெடுக்கப்பட்டன. எனினும் சம்பவ இடத்தில் ஆடைகளோ அடையாள ஆவணங்களோ ஆயுதமோ எதுவும் காணப்படவில்லை. குற்ற அம்சங்களுக்கான தடயங்களும் கண்டறியப்படவில்லை. இதையடுத்து அச்சம்பவம் திடீர் மரணமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
சிலாங்கூர் பண்டார் பாரு பாங்கியில் வீட்டை உடைத்து திருடி வைரலான ஆடவனை போலீஸ் தேடுகிறது. சனிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு மேல் தனது மாமியாரின் வீட்டில் திருடு போனதாக முப்பத்தி எட்டு வயது ஆடவர் போலீசில் புகார் செய்துள்ளார். அச்சம்பவத்தில் இரண்டு மோதிரங்கள் களவு போயின. இதையடுத்து விசாரணையில் இறங்கிய போலீஸ் திருடனின் முகம் வீட்டிலிருந்த சிசிடிவியில் பதிவாகியிருப்பதை கண்டறிந்தது. சந்தேக நபரை அடையாளம் காணும் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ள போலீஸ் தகவல் தெரிந்த பொதுமக்களின் உதவியையும் நாடியுள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
இந்த தைப்பூச மாதத்தில் இந்தோனேசிய தலைநகர் ஜகர்த்தாவில் முருகன் குடிகொண்டுள்ளார். ஆம், இந்தோனேசியாவின் மிகப்பெரிய முருகன் ஆலயமாக ஸ்ரீ சனாதன தர்ம ஆலயம் எழுந்தருளி ஜகர்த்தாவில் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. அரசாங்கத்தால் நன்கொடையாக வழங்கப்பட்ட நான்காயிரம் சதுர மீட்டர் நிலத்தில் இந்த கோவில் கட்டப்பட்டுள்ளது.
இதன் மகா கும்பாபிஷேகம் அண்மையில் கோலாகலமாக நடந்தேறியது. அதில் சிறப்பம்சமாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மெய்நிகர் வாயிலாக பங்கேற்றார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என தமிழில் கூறி உரையை தொடங்கிய மோடி கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டது தனது பாக்கியம் என்றார்.
ये मेरा सौभाग्य है कि मैं जकार्ता के मुरुगन टेम्पल के महाकुंभ अभिषेकम जैसे पुनीत कार्यक्रम का हिस्सा बन रहा हूं।
இந்தியாவுக்கும் இந்தோனேசியாவுக்கும் இடையிலான பிணைப்பானது பாரம்பரியம், அறிவியல் மற்றும் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. இரண்டுமே வேற்றுமையில் ஒற்றுமை காணும் பாரம்பரியமிக்க நாடுகள் என்றார் அவர். வெகு தொலைவில் இருந்தாலும் இந்தியாவும் இந்தோனேசியாவும் ஒன்றுக்கொன்று நெருக்கமாக இருப்பதைப் போலவே தாம் உணர்வதாக அவர் நெகிழ்ச்சியுடன் கூறினார். இவ்வேளையில் முருகன் கோயில் திறப்பு விழாவில் இந்தோனேசிய அதிபர் பிரபாவோ சுபியாந்தோவின் இளைய சகோதரர் ஹஷிம் ஜோஜோ ஹடி குசுமோ சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இன்னும் பிற அரசாங்க உயர் அதிகாரிகளும் மத தலைவர்களும் பங்கேற்று சிறப்பித்தனர். முருகன் மட்டுமின்றி பிற தெய்வங்களின் சன்னதிகளையும் கொண்டிருக்கும் இந்த ஜகர்த்தா முருகன் கோயில் இந்தியா இந்தோனேசியா இரு கலாச்சாரங்களுக்கும் இடையிலான வரலாற்று தொடர்பை காட்டும் ஒரு அருங்காட்சியகத்தையும் கொண்டுள்ளது. இந்தியாவின் மேற்கு வங்க மாநிலத்தில் பெண் ஒருவர் சிறுநீரகத்தை விற்குமாறு கணவரை வற்புறுத்தி கடைசியில் அந்த பணத்தோடு காதலனுடன் கம்பி நீட்டினார். மகளின் கல்வி மற்றும் திருமணத்திற்காக பணம் சேமிக்க வேண்டும் என கூறி பத்து லட்சம் ரூபாய்க்கு சிறுநீரகத்தை விற்குமாறு கணவருக்கு அவர் அழுத்தம் கொடுத்து வந்துள்ளார். மனைவியின் நச்சரிப்பால் கணவரும் ஒரு கட்டத்தில் தனது சிறுநீரகத்தை விற்க ஒப்புக்கொண்டார். எப்படியோ கிடைக்கும் பணத்தை வைத்து குடும்பத்தை கரையேற்றி விடலாம் என அவருக்கு நம்பிக்கை. இந்நிலையில் ஒரு வருட காத்திருப்புக்கு பிறகு சுமார் மூன்று மாதங்களுக்கு முன்பு ஒரு வழியாக உடல் உறுப்பு வாங்குவோரை அவர்கள் கண்டுபிடித்தனர். அறுவை சிகிச்சையும் முடிந்துவிட்டது. ஆனால் அதன் பிறகுதான் கணவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அதாவது சிறுநீரகத்தை விற்று கிடைத்த பத்து லட்சம் ரூபாயோடு மனைவி தனது கள்ள காதலனுடன் ஓடிவிட்டார். ஃபேஸ்புக்கில் அறிமுகமாகி நாளடைவில் இருவரும் காதலில் விழுந்துள்ளனர். காதலனுடன் செல்வதற்காகவே திட்டமிட்டு கணவரின் சிறுநீரகத்தை அவர் விற்கச் செய்துள்ளார். விஷயம் தெரிந்த கணவர் போலீசில் புகார் அளிக்கவே இருவரையும் போலீஸ் தீவிரமாக தேடி வருகிறது. இந்தியாவில் மனித உறுப்புகள் விற்பனை செய்வது சட்டவிரோதமாகும்.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.